Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து புது வருஷம் வரப்போகுது இல்லைங்களா? இந்த புது வருஷத்தில் சில விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய செலவுகள் அப்படிங்கிறது குறையும், சேமிப்பு அப்படிங்கிறது நம்மளால் அதிகரிக்க முடியும். அதனால் சேமிப்பை வந்து அதிகரிக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து சேலஞ்சாக எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஒரு பதினஞ்சு சேவிங் சேலஞ்ச் ஐடியாஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி வந்து நம்ம சொன்ன மாதிரி புது வருடத்திற்கான மணி சேவிங் சேலஞ்ச் வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஐடியாஸ் என்ன பண்ணலாம், நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இதில் வந்து இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ரொம்ப அதிக அளவில் நம்ம வந்து எப்படி வந்து நம்மளுடைய பணம் வந்து அதிக அளவில் குறையுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு ஆன்லைன் பேமெண்ட்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் வந்து பேடிஎம் பண்ணுறது, அப்புறம் வந்து ஜிபே, இந்த மாதிரி நம்ம வந்து அதிகமாக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ வந்து இந்த ஆன்லைன் பேமெண்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் வந்து முழுமையாக தவிர்க்க முடியாத சூழல் வந்து இப்போ அமைஞ்சிருச்சு. ஏன்னா எங்கே போனாலும் நம்ம என்ன பண்ணுறோம், ஜிபே அப்படின்னு சொல்லிட்டு ஜிபே பண்ண ஆரம்பிச்சிடுறோம். பட் வந்து இதை வந்து முழுமையாக தவிர்க்கலை அப்படின்னாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இதை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணுறதுக்கு பார்க்கணும். இப்போ ரெடியூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே என்ன ஆகிடும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பணம் வந்து கொஞ்சம் கு குறைவாக செலவுகள் வந்து ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய ஐடியா. இப்போ வந்து இந்த ஜிபே, ஆன்லைன் பேமெண்ட்டு இதெல்லாம் வந்து நம்ம வந்து குறைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதற்கான என்னுடைய ஐடியா என்னன்னா, நான் வந்து ஜிபே பண்ணக்கூடிய அக்கௌண்ட் நம்பர் இருக்கு இல்லைங்களா, அந்த அக்கௌண்ட்டில் வந்து மினிமம் பேலன்ஸ் இருக்கிற மாதிரி நான் வந்து பார்த்துக்கிட்டேன். அப்போ வந்து நம்மக்கிட்ட என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் தான் இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம அதில் பணம் இல்லை, நம்மளால் பண்ண முடியாது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அந்த செலவை வந்து தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி பார்க்குற வியூவர்ஸ் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறீங்க அல்லது இதுக்கப்புறம் யார் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து கண்டிப்பாக நம்மள செலவுகளை கண்டிப்பாக குறைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு சேலஞ்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, செகண்ட் சேலஞ்சு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து செலவுகளை குறைக்கிறதுக்கு நோ ஸ்பெண்டிங் டே அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணணும். நோ ஸ்பெண்டிங் டே அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நாள் மட்டும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, அதாவது வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்தில் ஒரு நாலு நாள் அப்படின்னு கணக்கு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இல்லைன்னா வீக்லி ட்வைஸ் கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நோ ஸ்பெண்டிங் டே அப்படிங்கிறத பண்ணலாம். ஏன் நோ ஸ்பெண்டிங் டே அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ஒன் ருப்பி கூட நம்ம வந்து செலவு செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நோ ஸ்பெண்டிங் டே அப்படிங்கிறது. இதை வந்து நீங்கள் வந்து சேலஞ்சாக கண்டிப்பாக எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துலையும் நம்மளுக்கு வந்து செலவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மந்த்லி ட்வைஸோ அல்லது வந்து வீக்லி ட்வைஸோ நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சேலஞ்சு. அடுத்தது மூன்றாவது சேலஞ்சு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக மெனு பிளான் அப்படிங்கிறது போடுங்க. புது வருஷத்துலேருந்து மெனு பிளான் அப்படிங்கிறது போடுங்க.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மெனு பிளான் வந்து நான் வந்து அப்பப்போ பண்ணுவேன், அப்பப்போ பண்ண மாட்டேன். ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து கண்டிப்பாக வீக்லி வந்து மெனு பிளான் வந்து பண்ணிடணும் அப்படின்னு இருக்கிறேன். அதையுமே வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுலேயும் வந்து நம்மளுக்கு வந்து செலவுகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு ஆரம்பிக்கும். கண்டிப்பாக அந்த மெனு பிளான் அப்படிங்கிறது மஸ்ட்டு அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிறது தான். இப்போ வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து காய்கறிகள் வந்து வாங்கி நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா அந்த காய்கறிகளை வச்சு நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காய்கறிகளையும் வாங்கலாம். அதே மாதிரி சமையலும் வந்து அளவாக பண்ணலாம். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து மணி சேவிங் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய செலவை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பட்ஜெட் போடுங்க. நிறைய பேர் வந்து நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க நிறைய பேர் சொல்கிறீங்க நான் வந்து பட்ஜெட் போட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு. பட் வந்து உண்மையாலுமே பட்ஜெட் போட்டு வந்து நீங்கள் பட்ஜெட் பிளான் மட்டும் பண்ணி பாருங்கள். உங்களால் அதிக அளவில் கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சேவிங் வந்து பண்ண முடியும். அது இல்லாமல் இப்போ வந்து பட்ஜெட் பிளான் பண்ணுறது இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வரவு செலவு அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து தினமும் பண்ணணும். டெய்லி வந்து வரவு செலவு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வீக்லி ஒன்ஸு நம்ம வந்து வெரிஃபையும் பண்ணணும். அப்போ தான் வந்து இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். சும்மா மந்த்லி ஒன்ஸ் மட்டும் நம்ம பட்ஜெட் பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகாது. அப்போது நம்மளுடைய வரவு என்ன இருக்கோ நம்மளுடைய செலவுகளை வந்து தினம் தினம் குறித்து வச்சு அதை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். இதுதான் அடுத்த சேலஞ்சு. அடுத்தது என்ன சேலஞ்சு அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பட்ஜெட்டில் நம்மளுடைய பட்ஜெட் வந்து என்னவாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டென் தௌசண்ட் தான் இருக்கா, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இதுலேருந்து பத்து பர்சன்ட் மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சேவ் பண்ணணும். பத்து பர்சன்ட் அப்படிங்கிறத எப்படி நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் நூறுரூவானா அதுலேருந்து நீங்கள் பத்து ரூபாய் எடுத்து வச்சா போதும். இது வந்து ரொம்ப நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோமான்னு பாருங்கள். இது வந்து மஸ்ட்டு. பத்து பர்சன்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் இருபது, முப்பது, நாற்பது எவ்வளோ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக இதையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மணி சேவிங் சேலஞ்ச் அப்படிங்கிறத ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம வீடியோஸை வந்து பார்க்குறவங்க பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருப்பீங்க. நான் வந்து வாரத்தில் ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியாஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இது வந்து நிறைய முறை வந்து உங்களோட நான் காமிச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி வந்து ஷோ பண்ணலை. மணி சேவிங் சேலஞ்சில் வந்து நீங்கள் அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாயாக சேமிக்கலாம், பத்து பத்து ரூபாயாக சேமிக்கலாம், இருபது ரூபா சேமிக்கலாம், ஐம்பது ரூபா சேமிக்கலாம், நூறுரூவா சேமிக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் பர்டிகுலராக எடுத்துக்கிட்டு அதை வந்து தொடர்ந்து அந்த ஒவ்வொரு மாதமும் செய்கிற மாதிரியான நீங்கள் மணி சேவிங் சேலஞ்ச் வந்து பண்ணுங்க. கண்டிப்பாக இதுவும் வந்து நம்மளுக்கு வந்து சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மிகப்பெரிய சப்போர்ட்டை நம்மளுக்கு வந்து அது கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மணி சேவிங் சேலஞ்சில் நம்மளுடைய செலவுகளை வந்து குறைக்கணும், செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது என்னால் பண்ணவே முடியலன்னு நிறைய பேர் நமக்கு நாமே சொல்லிப்போம். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த மாதிரி தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் எடுக்கலாம். தேர்ட்டி டே சேலஞ்ச் அப்படின்னா முப்பது நாள் கழித்து தான் நான் எந்த ஒரு செயலையும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் வந்து ஒரு திங்ஸ் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த திங்ஸ் வாங்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தேர்ட்டி டேஸ் வந்து வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செலவு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து முப்பது நாள் கழித்து அந்த செலவு வந்து கண்டிப்பாக அவசியம் அப்படின்னா மட்டும்தான் செய்வோம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் வந்து நம்ம எடுக்கலாம். இது எங்கெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ வந்து பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து வாங்காமல் கார்ட்டில் வந்து போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை தேர்ட்டி டேஸ் கழித்து அப்போவும் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து வாங்கலாம். அப்போ வந்து நம்ம வந்து செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறத நம்மளால் கொண்டு வர முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சில்லறை சேமிப்பு அல்லது உண்டியல் சேமிப்பு, உண்டியல் சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணுறோமா அப்படிங்கிறத பாருங்கள். உண்டியல் சேமிப்பு அப்படிங்கிறது ஏதோ ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டு நம்ம வந்து சேவ் பண்ணணும். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா எங்களுடைய டார்கெட் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய குழந்தைகளோட பர்த்டே அதுக்காக சேமிக்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்தில் நாங்கள் வந்து ஒரு பிரிண்டர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி, ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்கு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரி பிரிண்ட் போடுறது, ஜெராக்ஸ் போடுறது, இந்த மாதிரிக்கெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக செலவாகுது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வெக்கேஷனுக்கு டூர் போகிறோம் இல்லைங்களா, அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உண்டியலில் தான் சேவ் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டார்கெட் வச்சு சேமிக்கும் போது நம்மளால் அதிக அளவில் அமௌண்ட்டை வந்து நம்மளால் சேமிக்க முடியும். கண்டிப்பாக இதையுமே நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சேவ் பண்ணவே முடியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெஸ்ட் வே எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர். ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னன்னா ஆட்டோ டெபிட்னு கூட நம்ம சொல்லிடலாம். சாரி, ஆட்டோ ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது நம்மளுடைய அக்கௌண்ட்ல இருந்தே என்ன பண்ணிடணும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு சேவ் பண்ணுற மாதிரி செட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மந்த்லி மந்த்லி அந்த டேல வந்து நம்மளுக்கு அமௌண்ட் போயிட்டே இருக்கும். நம்மளே அறியாமலே இது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு அமௌண்ட் வந்து சேவ் ஆகிட்டே இருக்கும். கண்டிப்பாக இதையும் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ப பட்ஜெட்ல இருந்து நீங்கள் ஒரு ஷாப்பிங் போகிறீங்க அப்படின்னா அந்த ஷாப்பிங் போகும்போது நம்ம என்னெல்லாம் கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணும்னா கண்டிப்பாக பட்ஜெட் வேணும். நான் வந்து மூவாயிரம் ரூபாயா ரெண்டாயிரம் ரூபாயா அப்படிங்கிறது இந்த அமௌண்ட்டுக்குள்ளே தான் நான் வந்து செலவு பண்ணுவேன் அப்படின்னு ஒரு பட்ஜெட் போட்டுக்கோங்க. அதே மாதிரி லிஸ்ட்டு வச்சுக்கோங்க. இந்தந்த ஜாமான் மட்டும் தான் நான் வாங்க போகிறேன், அல்லது இந்தந்த ட்ரெஸ் மட்டும் தான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கார்டு வச்சுக்காதீங்க. கார்டு வந்து சாரி கார்டு வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. என்ன வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஷ் மட்டும் வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுலேயுமே ஐயாயிரம் ரூபா கொண்டு போகிறோங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நூறுரூவாயாவது மீதம் கொண்டு வரணும் அப்படிங்கிற டிசிஷனோட போங்க. கண்டிப்பாக இதை வந்து நம்மளால் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா இஎம்ஐ அப்படிங்கிறது நம்மளுக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிடுங்க. அவாய்ட் இஎம்ஐ அப்படிங்கிறது மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே தான் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா நம்ம வந்து சிக்கிடுறோம். அப்படி இருக்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இஎம்ஐ ஒரு முறை நம்ம வாங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து வாங்க ஆரம்பிச்சிருவோம். அதனால வந்து கண்டிப்பாக இஎம்ஐ அப்படிங்கிறது வேண்டியதில்லை. அதே மாதிரி லோன் அப்படிங்கிறதுக்கு போக வேண்டாம். லோன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த லோன் வாங்கலாம் எந்த லோன் வாங்கக்கூடாது அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக வந்து என்ன வாங்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா பர்சனல் லோன் வாங்குறதுக்கு தவிர்க்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ்லேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நூற்றுக்கு முப்பது ரூபா அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. அதனால கண்டிப்பாக இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். வேறு லோன் உங்களால் பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி புது வருஷத்தில் இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா புது ரூபாய் நோட்டுகள், அதாவது நியூ ருப்பின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சேலஞ்சை எடுத்துக்கோங்க. ஏன் பார்த்தோம் அப்படின்னா புது புது ரூபாய் நோட்டுகள் வந்து இப்போ வந்து நம்ம கைக்கு நிறைய புழக்கத்தில் வருது. அதில் வந்து நீங்கள் வந்து பத்து ரூபா இருக்கலாம், இருபது ரூபா இருக்கலாம், ஐம்பது ரூபா இருக்கலாம், நூறுரூபா இருக்கலாம், இரநூறுபா இருக்கலாம், ஏதோ ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. இந்த அமௌண்ட்டில் புது ரூபாய் நோட்டுகள்லாம் எப்பெல்லாம் நம்ம கைக்கு கிடைக்குதோ அப்பெல்லாம் அதை சேமிப்பாக பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதுலேயும் குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டு நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா எமோஷ்னல் சேவிங் அப்படிங்கிறது. எமோஷ்னல் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னா ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னா அப்போ ஒரு சேவிங் பண்ணலாம், சேவ் பண்ணலாம். இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணலாங்க, அப்பயுமே நம்ம சேவ் பண்ணலாம். எல் சேவ் பண்ணுறதுக்கு வந்து காரணமே கிடையாது. இப்போ வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும் அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணலாம், இப்போ வந்து அதை மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல ஒரு சேவிங் அப்படிங்கிறத கூட பண்ணலாம். இதுதான் வந்து எமோஷ்னல் சேவிங் அப்படிங்கிறது. இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வருமானத்திற்குள்ள செலவு. நம்மளுடைய வருமானம் அப்படிங்கிறது என்ன இருக்கோ அதுக்குள்ளே மட்டும்தான் செலவு பண்ணணும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் தான் இருக்குது அப்படின்னா உங்களுடைய செலவு சேமிப்பு ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறது நம்மளை வந்து போகாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து செலவுகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு ஆரம்பிக்கும். லாஸ்ட் அண்ட் பெட் பெஸ்ட்டான ஒரு சேவிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கான அமௌண்ட்டை வந்து எப்பவுமே ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கு செட் பண்ணி வச்சுக்கோங்க. எமர்ஜென்சி ஃபண்டு அப்படிங்கிறது உங்களுடைய வருமானம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்கான செலவுகள், ஆறு மாதம் இன்ட்டு செலவுகள், உங்களுடைய செலவுகள் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆறு மாதத்துக்கு என்ன செலவாகுதோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்ராக்சிமேட்டாக நான் வந்து இருபதாயிரம் அப்படின்னு போட்டோன்னா ஆறு ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். அப்படிங்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து ஒரு செப்பரேட் அக்கௌண்ட்டுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு மணி சேவிங் சேலஞ்சை கண்டிப்பாக வந்து இந்த புது வருஷத்தில் பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க. இதெல்லாம் நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சேமிப்பு அப்படிங்கிறதும் சரி தொடர்ந்து நம்மளால் பண்ண முடியும். சேமிக்கவே முடியல அப்படிங்கிறவங்க கூட சேமிக்க முடியும். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து புது வருஷம் பக்கத்தில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.